ஓம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி தீர்த்த ஆலாத்தி சமர்ப்பயாமி. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி தீர்த்த ஆலாத்தி சமர்ப்பயாமி. தை மாச அமாவாசை தீர்த்த தீர்த்த ஆலாத்தி தீர்த்த ஆலாத்தி சமர்ப்பயாமி.
வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொன்னேன், அந்த தாமிரபரணி நதிக்கரையில் ஒரு சிவன் ஸ்தலம் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற jadayu தீர்த்த குண்டம் சொன்னேன். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ராமர் கோவில் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ராமர் கோவிலில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ராமரே சிறப்பு தான். ராமர் சிறப்பு, ராமர் கோவில் சிறப்பு, எல்லாமே சிறப்பு தான். இணைஞ்சிருங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கோவில்ன்ற அமைப்பு இதுதான். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஆஞ்சநேயர் சன்னதி. இந்த ராமருக்கு வந்து என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நம்ம ராமலிங்க சுவாமி பார்த்தோம் இல்லையா, அதோட தொடர்ச்சி தான் இந்த கோவில். அதோட சம்மந்தப்பட்ட கோவில், அதோட புராண காலத்தில் உள்ள கோவில், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னொன்று என்னென்னா, அந்த பக்கத்தில் jadayu குண்டம்னு ஒரு தீர்த்த கட்டம் இருக்குது. அந்த தீர்த்த கட்டம் பக்கத்தில் இந்த காட்டுராமர் வந்து அந்த தீர்த்த கட்டம் ஏன் இப்படி உருவாச்சு அப்படின்னா, அந்த ஜடாயுவுக்கு வந்து மோட்சம் கொடுக்கும்போது ராமர் வந்து ஜடாயுவை தன் மடியில் தூக்கி வச்சுக்கிட்டு அது கேட்டுச்சான், இப்போ வந்து நீ எனக்கு லக்ஷ்மி நாராயணராக காட்சி கொடுத்து இலங்கைக்கு போய் சீதையை மீட்டுட்டு வரும்போது எனக்கு சீதாராமராக காட்சி கொடுக்கணும்னு அது கேட்டுக்குச்சான். அந்த jadayu கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க ராமபிரான் வந்து அது அந்த பக்ஷி ஒன்று கேட்டதை கூட மறக்காமல் அதோட ஞாபகமாக புஷ்பக விமானத்தில் போகும்போது இந்த ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து இங்கே வந்து தம்பதி சமேதரராக காட்சி கொடுத்து கல்யாணராமர் காட்டுராமர்ன்ற பேரில் arugankulam கிராமத்தில் வந்து வீற்றிருக்கிறாரு. இப்போ நான் எனக்கு தெரிஞ்சதை பற்றி சொன்னேன். இந்த kovil varalaru, கோவில் விசேஷம்லாம் பற்றி கோவில் அர்ச்சகர் மாமா சொல்லுவாங்க, நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
ஸ்ரீராம ஜெயம். பகவான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியுடைய ஆனந்தமான இடத்துல இன்னைக்கு வந்து இவாளெல்லாம் பேட்டி எடுத்துட்டு இருக்கா. நெல்லை ராமேஸ்வரம் அழைக்கப்படும் இந்த காட்டுராமர் கோவில் எல்லாருக்குமே மகத்துவத்தை வெற்றி அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மைகளாக ராமபிரான் இருந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே சேவிக்கும் தன்மைகளை கொடுத்துருக்கார். அந்த பாதைகள் தேகாரோக்கியத்தோடு வந்து சேவிக்கக்கூடிய தன்மைகளாக இந்த இடம் அமையிறதுனால இந்த தை அமாவாசையோட முழுமையான பாதைகள் வெற்றி மாலைகள் சூடக்கூடிய தன்மைகளும் மாங்கல்ய தாரத்துக்கான வெற்றிகள் காணுகிறதையும் இந்த வருஷம் தை அமாவாசையிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு விசேஷங்களும் சந்தான பாக்கியமான வம்சாவளி பெறக்கூடிய புத்திர பாக்கியத்தை பெறக்கூடிய தன்மைகளும் ஆனந்தமாக அமைஞ்சுட்டு இருக்குது. தடையின்றி வாழ்க்கை காலத்துக்கு இந்த தை அமாவாசை முழுவதும் காணலாம். நல்ல விஷயங்கள் இது இவருடைய அனுகிரகங்கள். இந்த கோவிலுடைய வரலாறு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ராமபிரான் வந்து ஜடாய்க்காக தர்ப்பணம் பண்ண இடம்ங்கிறது இந்த இடத்துல. ஸ்ரீராமர் தர்ப்பணம் பண்ணிண்டு காட்சி கொடுத்த ராமரா இங்கிருந்து எல்லோருக்குமே அருள் பாதிச்சு வழங்கின்னு இருக்கார். அதனால வந்து அவரை நமஸ்காரம் பண்ண வரவா எல்லாருமே நன்மையோடு பாதைகள் காணக்கூடிய தன்மைகள் எல்லாருக்கும் அமைச்சுன்னு இருக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமர் தர்ப்பணம் பண்ணும்போது ஒரு லிங்கத்தை உருவாக்கி வச்சு லிங்கத்தை பூஜை பண்ணி அது தாமிரபரணி நதிக்கரையிலிருந்து அவ தர்ப்பணம் பண்ணியிருக்கா. பக்கத்தில் இருக்கக்கூடியது jadayu theertham. ஸ்ரீராமர் ஜடாய்க்கு மோட்சம் கொடுத்துண்டு காட்சி கொடுத்த ராமரா இந்த arugankulam ஊரில் கல்யாண ராமரா காட்சி தந்துட்டுருக்கா. இது முதல் விசேஷம். இந்த கோவில் கட்டி 2039 வருஷங்க மேலே ஆயிடுத்து. ஏன்னா அந்த பழமையான அந்த கல்வெட்டிலேயே பதிச்சிருக்கா. புதுப்பிக்க தன்மைகளே 700 ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்குங்கிறது கல்வெட்டில் பதிச்ச உண்மைகளை எல்லாருக்கும் சமர்ப்பணம் பண்ணியிருக்கா. அந்த பாதைகளில் 2039 வருஷங்கள் இப்போ ஆயின்னு இருக்கக்கூடிய பாதைகள். அவ்வளவு விசேஷமான இந்த கோவிலோட அனுகிரகங்கள். இது நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய உண்மைகள்.
வேறு இந்த கோவிலில் என்னென்ன விசேஷங்கள்லாம் நடக்குது சிறப்பாக அதை பற்றி சொல்லுங்கள்.
பகவானோட அனுகிரகங்கள் முதலாதிக்கம் புரட்டாசி மாதங்கள்லேருந்து வரக்கூடிய நன்மையான செய்திகள். ஏன்னா புரட்டாசியில் வந்து உற்சவிற்கான விழாக்காலங்கள் நடக்கிறது உண்டு. 4 புரட்டாசி சனிக்கிழமையும் பகவானுக்கு திருமஞ்சனம் பண்ணி உச்சிக்கால வேலையில் பகவானோட அனுகிரகத்தை பெற்று ஆனந்தமாக எல்லா மக்களுக்கும் உற்சவருடைய பாதைகள் அமைக்கக்கூடிய தன்மைகளை காணலாம். ஏன்னா இந்த புரட்டாசினாலே உற்சவருக்கான விழாக்காலங்கள், மூலவர் உள்ளே இருக்கவர் வந்து அவருக்கான பாதைகளை திருமஞ்சனமும் உற்சவருக்கான திருமஞ்சன கோலத்தையும் இங்கு கண்டு ஒவ்வொரு புரட்டாசியும் அவ்வளோ விசேஷமாக நடக்கும். அதில் இரண்டாவது புரட்டாசி சனிக்கிழமை பகவானுடைய பாதத்துக்கு நமஸ்காரம் பண்ணக்கூடிய தன்மைகள்லாம் பாத கமல பூஜைன்ட்டு சாயங்காலம் 6 மணிலேருந்து 6:30 மணிக்கு தாமிரபரணி நதிக்கரையில் நம்ம பகவானை அழைச்சிட்டு போய் அங்கேருந்து அந்த பாதகமல பூஜைகள் கோடிக்கணக்கான பேர் கண்டு கழிக்கக்கூடிய தன்மைகளுக்கு பகவான் கொடுத்துட்டுருக்கார். இப்போ வரைக்கும் பகவானை சேவிக்கும் தன்மைகளில் ஒரு 1000 பேர் வந்துட்டுருக்கா. அதை கோடிக்கணக்கான பேர் கண்டுகளிக்கும் தன்மைகளும் இனிமே வரக்கூடிய காலங்களில் அமைச்சுக்கும் யோகங்கள் வரும், அதை எடுத்துப்பாங்கிறது சொல்லக்கூடியது. இது முதல்ல புரட்டாசி 4 சனிக்கிழமையும், அதுக்கப்புறம் வரக்கூடியது நம்மளுக்கான மார்கழி மாதம். மார்கழி 29 தேதிகளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு பகவானுக்கான விழாக்காலங்கள் நடக்கிறது உண்டு. அது இரண்டாவது. மூணாவது, அந்த மார்கழியிலேயே இவருடைய பிறந்தநாள் வரும், ஆஞ்சநேயருடைய பிறந்தநாள். அது மூல நட்சத்திரம் அமாவாசை திதியில் இவருக்கான பிறந்தநாள் வருதையும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறது உண்டு. இதோட ரொம்ப விசேஷங்கிறது பகவானுடைய பிறந்தநாள் வரும். அது வந்து மிக விசேஷமாக அது எப்படின்னா பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரம் நவமி திதியில் கொண்டாடக்கூடிய ஸ்ரீராம நவமி. இதோ ஏன் அவருடைய இது பின்னோக்கி சொல்கிறோம் அப்படின்னா, அவர் தான் இங்கேருந்து எல்லாரையும் கவனிச்சுட்டு இருக்கார். அப்போ அவர் உற்சவ ரூபத்தில் கவனிக்கிறதும் உண்டு, அதே போல் ஆஞ்சநேய வடிவானது அவரையும் கவனிக்கிறது உண்டு. இந்த எல்லாமே அவருடைய பார்வையில் நடக்கிறதுனால அவருடைய சாந்தத்தை கடைசியில் சொல்கிறது இது நடந்துட்டு இருக்கிறது. இது போக நம்மளுக்கான வருஷாபிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடியது உண்டு. அதுவும் நம்மளுக்கானது வருஷத்தில் ஒரு முறை அந்த நாட்களை நம்ம உச்சரித்து சொல்லக்கூடிய தன்மைகள் அதுவும் விசேஷமாக நடக்கும். அதுவும் இங்கே விசேஷமானது. அது போக வந்து பிரசன்ன காட்சிகள் உருவாகி வர்றதும் அதை எடுத்து சொல்லி எல்லாருமே நன்மை அடையக்கூடிய தன்மைகளும், நீராஞ்சன தீபயத்தி ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆனந்தத்தை காண்றதையும், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உச்சிகால பூஜை அப்படிங்கிறது கூட்டு பிரார்த்தனைங்க நடக்கும். நம்மளுக்கானது இந்த வாரத்தில் என்ன துயரங்கள் இருந்தாலும் அது விலகக்கூடிய தன்மைகள் உண்டு. அடுத்த வாரங்கள் எந்த துயரங்கள் ஒட்டாமல் இருக்கிறதுக்கான முழு பிரார்த்தனை உண்டு. இதில் குறைஞ்சது ஒரு 300 பேர் கலந்துப்பா. அந்த உச்சிகால பூஜைங்கிறது எப்போ நடக்குன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 1 மணிக்கு இந்த பூஜை ஆரம்பிக்கும். அது நடத்தி அன்னதான நைவேத்தியத்தோடு எல்லா மக்களும் வரக்கூடிய வாரத்தை காத்திருந்து துயரமுட்டாமல் இருக்கிறதுக்கான காத்திருக்கிறதையும், கடந்த வாரத்தில் எந்த துயரங்கள் இருந்தாலும் அது பகவான்கிட்டே சமர்ப்பணம் பண்ணி விட்டுட்டு போகக்கூடிய தன்மைகளும் அமையக்கூடியது தான் இது. ரொம்ப மூச்சு விடாமல் பேசுகிறேன், இருந்தாலும் கேட்டுக்கக்கூடிய தன்மைகள் பகவான் சொன்ன வார்த்தைகள் அதே ரூபத்தில் நம்ம இந்த வீடியோ மூலியமாக அர்ப்பணிக்கும் தன்மைகளாக இன்றைக்கி அமைஞ்சின்னு இருக்குது. அதனால் இந்த எல்லாமே இந்த விசேஷமாக இந்த கோவிலில் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஆனந்தமான சிந்தனைகள். அதில் இந்த குழந்தையும் பகவானுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய ரூபத்தில் அந்த உச்சிகால பூஜையில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேசிட்டு இருப்பா. அவளுக்கும் அந்த பாதைகள் அமைச்சிருக்கிறதையும் காண முடிகிறது. ஏன்னா பகவான் அவரே அமைச்சிக்கக்கூடிய தன்மைகள் தான் அவர் குழந்தைகள் எல்லாரையும். நான்லாம் இங்கே வந்த ரூபங்கள் பிறவியில் ஆனந்தமாக நல்ல ஒரு பெரிய இடத்துல பிறந்தவன், கஷ்டப்பட்டு வளர்ந்து இப்போ அவர் அழைச்ச ரூபத்தில் எல்லா நன்மைகளும் அவர் கொடுத்துட்டு இருக்கார். அந்த பாதைகள் தான் நானே அவருக்கு நமஸ்காரம் பண்ணுறதுக்கு அவர் சேவை செய்கிற பாக்கியத்தை அவர் அழைச்சி என்ன அழைச்சார். அந்த ரூபந்தான் இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கும் பாதைகள். அது எல்லாருக்கும் இந்த டிவி மூலியமாக எல்லாருக்கும் இந்த பயன் அடையக்கூடிய தன்மைகளாக இந்த தையமாவாசை திதி ஆனந்தமாக நடக்கிறத காணலாம். ஸ்ரீராமஜெயம்.
மற்ற நாள் எத்தனை மணிக்கு திறந்து எத்தனை மணிக்கு அடைக்கிறீங்க? டைமிங் சொல்லுங்கள். வெளியூர் ஆட்கள்லாம் பார்த்தாங்கன்னா அவங்க வரதுக்கு தகுந்த மாதிரி டைம்.
நல்ல விஷயங்கள்.
இது திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் காலையில் 9 மணிலிருந்து 11 மணி வரைக்கும் இங்கே சேவிக்கிறது காணலாம். சனிக்கிழமை பொறுத்த வரைக்கும் காலையில் 7 மணிலிருந்து 12 மணி வரைக்கும் சேவிக்கலாம். சனிக்கிழமை மட்டும் சாயங்காலம் நடந்திருந்திருக்கிறத காண முடியும். ஞாயிற்றுக்கிழமை 8 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் காணலாம். ஏன் சுவாமி இந்த 7 நாளில் இவ்வளோ விசேஷங்கள் இப்படி காண்றதுன்னா, வனப்பகுதி கோவில், அதனால் வந்து மீதி நேரத்தில் ஜனங்கள் வரத்துக்கான தோது இருக்காது, பஸ் வசதி இருக்காது. அதே ரூபத்தில் வனப்பகுதியாக இருக்கிறதுனால இரவு நேரங்கள் பயணம் செய்யும்போது பாதுகாப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் வந்து நம்ம பகல் நேரத்தில் அதுவும் காலை நேரத்தில் வந்து சேவிக்கும் போது இன்னும் அந்த சூரிய பகவான் உச்சத்தில் இருக்கும்போது தேயும் தன்மையில் வரதோட வளரும் தன்மைகள் வரும்போது நம்ம வாழ்க்கையும் வளர்ந்து வரதையும் அதே ரூபத்தில் அந்த நேரத்தில் நம்ம நமஸ்காரம் பண்ணும்போது அவரோட சக்திகள் மேல் வளர்ச்சியாக வரதை காணலாம். எதுக்கு இந்த சூரியனை ஒப்பிட்டு பேசுகிறோன்னா, சூரிய குலத்தில் பிறந்தவர் தான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. அதனால் அவர் அஸ்தமாகறதுக்கு முன்பு இந்த வளர்பிறையில் வரக்கூடிய தன்மைகளும் அந்த வளர்ந்துட்டு வரக்கூடியது தான் இந்த அதிகாலைங்கிறது. அதனால தான் சீக்கிரமாக காலையில் திறந்துடுவோம், சாத்துறது வந்து சீக்கிரமாக சாத்திடுவோம். அதுதான் இந்த ரூபங்கள். அதனால் நடத்துறதுக்கு நேரங்களும் இதை நீங்கள் குறிச்சுண்டு இயல்பாக இந்த நேரத்தில் வரும்போது எந்த ஒரு துயரமும் இல்லாமல் நீங்கள் பகவான் நமஸ்காரம் பண்ண வரலாம். வனப்பகுதியாக இருக்கிறதுனால இதை உங்களுக்கு உதவும்.
இந்த கோவில் பற்றி கோவில் அர்ச்சகர் மாமா சொன்னாங்க, நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த அர்ச்சகர் அண்ணாவும் சொல்கிறாங்க, அவங்க நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
இந்த கோயில் வந்து ஸ்ரீ கல்யாணராமர்னு அழைப்பாங்க. இதை வந்து காட்டுராமர்னு அழைப்பாங்க. இங்கே வந்து பிரசன்ன காட்சிகள் நிறைய சொல்லுவாங்க. அதனால் நீராஞ்சனம் போட்டு சாமிகள் சொல்கிறபடி நீராஞ்சனம் போட்டாங்கன்னா அவங்க வேண்டுதல் படி எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் எல்லோரும் வந்து பிரார்த்தனை பண்ணி நீராஞ்சனம் போட்டு எல்லாம் நல்லபடியாக நடக்குது. 4 அமாவாசைகள் இங்கே சிறந்த எல்லோரும் பக்தர்கள் வந்து jadayu மண்டபத்துலேருந்து வந்து எல்லோரும் இது பண்ணுவாங்க. அதனால் எல்லோரும் இங்கே வந்து கும்பிட்டு நல்லா சேவிச்சுட்டு போவாங்க. நல்லா கூட்டங்கள் வரும். சாமிகள் வந்து நல்லா இங்கே அருள் சொல்லுவாங்கன்ட்டு எல்லா சாமி ராமரையும் வந்து நல்லா சேவிப்பாங்க. சீதாதேவி, இதே இப்போ லட்சுமண தேவர் இருக்கிறாரு, வயோதிக ஆஞ்சநேயர் இருக்கார், ஜெயசக்தி ஆஞ்சநேயர் இருக்கார். எல்லாரையும் வந்து இங்கே நல்லா சேவித்து அவங்கவுங்களோட பிரார்த்தனையை வேண்டிக்கிட்டு எல்லாம் நல்லபடியாக அவங்களுக்கு அருள் புரியுறாங்க. எல்லோரும் வந்து வேண்டிக்கணும் கேட்டுக்கிறோம்.
jadayu வந்து நம்ம ராவணன் சீதையை கடத்திட்டு போகும்போது jadayu வந்து மறிக்கும். மறிக்கிறத அந்த இடத்துல ராவணன் வந்து jadayu வதம் பண்ண இடம்தான் அந்த புண்ணிய jadayu theertham. இதில் பக்கத்தில் இருக்க சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து எல்லாருமே பிண்டராமர் பிண்டராமர்னு சொல்லி சொல்லி வணங்கிட்டு இருக்காங்க. அங்கே ஆக்சுவலாக வந்து அது அவர் பேர் வந்து பிண்டராமர் கிடையாது, அவர் பேர் வீரராகவ பெருமாள். வீரராகவ பெருமாள் தான் அந்த கோயில். அதை போய் இவங்க பிண்டராமர் பிண்டராமர்னே சொல்லியிருக்காங்க. அவர் பிண்டம் வச்சிருக்கல கையில், பூமி உருண்டாது, பூமியை ஏந்திருக்காரு, பூமியை தான் கையில் வச்சுருக்காரு. அது இவங்க எல்லாருமே பிண்டம் பிண்டம்னு சொல்லி இவங்க அப்படியே பிண்டராமர்னே ஆக்கிக்கிட்டாங்க அதை. ஆனால் ஆக்சுவலாக வந்து அது வந்து பூமி.
அதனால இங்கே வந்து தரிசனம் கொடுத்துட்டு,
ஆமாம், இங்கே இருந்து தான் சீதையை கடத்தினது.
ஓ இங்கேருந்து தான்
ராவணனும் ராமரும் சீதை லட்சுமணரும் வனவாசம் போயிட்டாங்க.
அந்த டைமில் மான் இந்த காட்டுக்குள்ளே அலையும் போது சீதை வந்து வெளியே வந்து மானை பிடிக்க போகும்போது தான் ராவணன் வாராப்புல, தர்மம் எடுக்க வர்ற மாதிரி வேஷம் போட்டு வர்றாப்புல. அந்த டைம் தான் இது jadayu வந்து மறிக்குது. சீதை கடத்திட்டு போகும்போது
ஜடாயுவோட சிறகு வெட்டப்பட்டு அங்கே விழுந்து
வெட்டப்பட்டு விழுந்த இடம் தான் அந்த புண்ணியஸ்தலம்.
இந்த ஸ்தலத்தோட விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்தலத்தில் உள்ள ராமர் வந்து கல்யாண ராமர், காட்டு ராமர்ன்ற பேரில் திருநெல்வேலி ஜங்ஷன்லேருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. இந்த jadayu theertham பக்கத்தில் இருக்குது. அது பக்கத்தில் ராமலிங்க சுவாமி கோவிலும் இருக்குது. ராமலிங்க சுவாமி கோவிலும் இந்த jadayu தீர்த்தமும் இந்த ஸ்தலத்தோட லிங்கான மிங்கிளானது. ஸோ இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்குள்ள புராண காலத்தில் ராமர் வந்து எத்தனையோ வருஷம் திரேதாயுகத்தில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவரோட காட்டு வனவாசம் முடிய போடுறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி, அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காலகட்டத்தில் நடந்த சம்பவங்கள், இந்த இடத்துல வந்து ராமர் இருக்கிறதுக்குள்ள சம்பவம் வந்து ராமாயணத்தில் ஒரு வருஷ காலம் அவரோட வனவாசம் முடியறதுக்கு முன்னாடி ராமர் வந்து இங்கே வனவாசத்தில் முடிக்க போகிற நேரத்தில் இந்த பக்கம்லாம் அவர் வந்து வனவாசத்துக்கு வந்துட்டு இருக்கிற போது அவர் வந்து சீதையை தொலைக்கிறாரு மாயமான் வழியாக. மாரீச்சன் மாயமானா வந்து அந்த ராமாயண கதைகள் எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இன்னும் பல ஸ்தலங்கள் இங்கே திருநெல்வேலி சுற்று வட்டாரத்துலேயே நிறைய ராமர் ஸ்தலங்கள் இருக்குது. இங்கே என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராமர் வந்து கையில் ஜடாயுவுக்கு பிண்டம் கொடுத்த ராமர்னும் அந்த ராமலிங்க சுவாமி கோவிலில் நம்ம பார்த்தோம். அதன் பிறகு இந்த jadayu விழுந்த இடத்துல வந்து jadayu theertham, ராம theertham, சிவ தீர்த்தம்னு சொல்லி தீர்த்த குண்டங்கள் ராமேஸ்வரம் போலவே இங்கே இருக்கிறதும், அவர் வந்து முதல்ல சீதையை பிரிஞ்சிருக்கனால லக்ஷ்மி நாராயணரா இந்த ஜடாயுவுக்கு காட்சி தந்ததும், அதன் பிறகு அதுக்கு வாக்கு கொடுத்ததுக்காக இங்கே வந்து காட்டுராமரா கல்யாணராமரா சீதையை கைப்பிடிச்சிக்கிட்டு ராவணன் வதம் முடிச்சிட்டு வந்து ஜடாயுவுக்கு வாக்கு கொடுத்ததற்காகவே இங்கே வந்து நின்று கல்யாண ராமரா காட்சி கொடுத்த ராமரா இங்கே வந்து கல்யாண ராமர், காட்சி கொடுத்த ராமர், காட்டு ராமர், காட்டுக்குள்ளே இருக்கிறனால காட்டு ராமர் அப்படிங்கிற பேர்களில் இங்கே உள்ள ராமர் வந்து விளங்கிட்டு இருக்காரு. நீங்கள் பார்க்குற வந்து ராமரோட ஸ்தலத்து மேற்கூரை, ராமரோட மூலவரோட மேற்கூரை, இப்படி தான் இந்த கோவிலோட அமைப்பு இருக்கும். இந்த கோவில் பார்த்திங்கன்னா இப்போது அதாவது ராமாயண காலம் வந்து கடந்து நடந்து திரேதாயுகம் வந்து பல யுகங்கள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் துவாபர யுகம் நடந்து இப்போ வந்து கலியுகத்தில் நம்ம இருக்கோம். இது எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். ஆனால் இந்த கோவில் எழுப்பப்பட்டது வந்து 2037 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த கோவிலோட அமைப்பு தான் வந்து 2037 வருஷங்களுக்கு முன்னாடின்னு சொல்கிறாங்களே தவிர ராமரோட காலத்தில் கிடையாது. இந்த கோவில் ஆரம்பிக்கும் போது சுயம்புவாக தோன்றிய ஆஞ்சநேயர் வந்து அந்த ராமருக்கு ஏற்ற மாதிரி குடுமி வச்சுக்கிட்டு தலையில் இந்த கோவில் இங்கே வரப்போகுதுன்னு 2037 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவிலோட பூமி தோண்டும் போது வயோதிக ஆஞ்சநேயராக தலையில் குடுமியோடு இங்கே உள்ள ஆஞ்சநேயர் வந்து காட்சி கொடுத்துருக்காரு. நான் வந்து இங்கே ராமர் உருவாக போகிறனால என்னை இந்த இடத்துல நிப்பாட்டி வைங்கன்னு அவரே அருள்வாக்கு சொல்லிட்டு அந்த இடத்துல நிப்பாட்டி வச்சதாகவும், அது போக இங்கே வந்து புரட்டாசி மாதங்களில் இந்த மாதிரி சுற்று பிரகாரத்தில் வந்து ராமர் வந்து உற்சவ மூர்த்தியை அலங்காரம் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வருவாங்க. அதன் பிறகு வந்து ராமருக்கு உள்ள விசேஷமான ராமநவமி, அனுமான் ஜெயந்தி இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும். அது போக இங்கே எல்லாருமே வனப்பகுதி அப்படின்னு சொல்லி வராமல் இல்லை. இங்கே வந்து ராமர் வந்து அள்ளி அள்ளி கொடுக்குற ராமராக இருக்கிற, இங்கே அள்ளி அள்ளி கொடுக்குற அந்த ராமர்கிட்ட வரம் வாங்குறதுக்காக தினமும் இல்லை, சனி ஞாயிறு மட்டும் இல்லை, எல்லா நாட்களுமே இங்கே வந்து பக்தர்கள் வந்து கூடி நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க தரிசனம் பண்ணுறதுக்காக. அது போக இங்கே வந்து வெளியூர்லேருந்து வராங்க, வெளி மாநிலத்திலேருந்து வராங்க, வெளிநாட்டிலேருந்து கூட மக்கள்லாம் வராங்க. அப்படி என்ன விசேஷம்? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுற்றுப்பிரகாரத்தில் உள்ள வியூ அந்த இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது க்ரீனிஷாக இருக்கும். ஏற்கனவே முன்னாடி ஒரு ஸ்தலத்தில் ஒரு பொண்ணு சொன்ன மாதிரி இங்கே உள்ள இடமும் ரொம்ப ரம்யமாக இருக்கும் மனசுக்கு. நீங்கள் பார்க்குறதுக்கே ரொம்ப அமைதியாக இருக்கிறனால இந்த இடத்த விரும்பி வந்து சுற்றுலா பயணிகள் போல் இங்கே வந்து தங்கி ராமரை தரிசனம் பண்ணி அந்த மாதிரி தரிசனம் பண்ணிட்டு கூட போகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அது போக இங்கே சனி ஞாயிறில் மட்டும் நிறைய கூட்டம் இருக்கும். அர்ச்சகர் மாமா சொன்ன மாதிரி இங்கே எல்லாருமே வனப்பகுதியாக இருக்கிறனால போக்குவரத்து வசதிகள் சரியானபடி இல்லாததுனால பகல் நேரத்தில் மட்டும் மற்ற நேரத்துலையும் சனி ஞாயிறில் ஃபுல்லாகவும் திறந்துருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஞாயிறில் மட்டும் இங்கே ரொம்ப அதிகமான கூட்டங்கள் வருது. உள்ளூர்வாசிகள் இங்கே வந்து தரிசனம் பண்ணிட்டு ராமரை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகான ராமராக இருப்பார். அந்த ராமரை பார்க்கறதுக்கு ரெண்டு கண் பத்தாது அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான ராமராக இருப்பார். மனசுக்கு ரொம்ப சாந்தி கிடைக்கும். இந்த ராமரே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகான ராமராக இருப்பார். இந்த இடத்துலேருந்து நம்ம ராமரை பார்க்கறது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எத்தனையோ ராமர் ஸ்தலங்கள் நம்ம போயிருக்கலாம், பார்த்துருக்கலாம், கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனாலும் இந்த arugankulam, tirunelveli arugankulam காட்டுராமர் கோவிலில் நீங்கள் வந்து நான் சொன்னேன்னு ஒரு தடவை நீங்கள் தரிசனம் பண்ணி பாருங்கள். நீங்கள் சொன்னது உண்மைதான், நீங்கள் என்னை பார்த்து சொல்லுவீங்க. அது போக இந்த இடத்துல வந்து தரிசனம் பண்ணும்போது நேராக நின்று பார்க்கும்போது ராமர் மட்டும் தெரிவார். இடது பக்கம் இருந்து பார்க்கும்போது சீதாதேவியும், வலது பக்கம் இருந்து பார்க்கும்போது லக்ஷ்மணரும் தெரியறது வந்து இங்கே மூணு அமைப்பில் வந்து அமைப்பு ஒரே வாசல் தான். மூணு அமைப்பில் காட்சிகள் தர மாதிரியான அமைப்பில் இங்கே உள்ள ராமர் வந்து வீட்டிலிருந்து காட்சி தர்றது மிகப்பெரிய சிறப்பாக இருக்குது. குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், தொழில் பாக்கியமாக இருக்கட்டும், கல்யாண பாக்கியமாக இருக்கட்டும், எந்த ஒரு பாக்கியத்தையுமே நான் தரமாட்டேன்னு சொல்லாமல் அள்ளி அள்ளி கொடுக்குற பெருமாள், அள்ளி அள்ளி கொடுக்குற ராமராக இங்கே வந்து ராமர் வீட்டிலிருந்து அருள் கொடுத்துட்ருக்கிறாரு. அவருக்கு அவர் கொடுக்குற அருளை வாங்குறதுக்கு நமக்கு ரெண்டு கைகள் பத்தாது. அது போக இங்கே உள்ள ராமரும் சீதையும், ராமர் சீதா கல்யாணம், இந்த மாதிரி சீதா கல்யாணம், ராமநவமி உற்சவங்கள், வருஷாபிஷேகங்கள் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அனுமான் ஜெயந்தி அந்த மாதிரி நேரத்தில் இங்கே பரதநாட்டியம் முதற்கொண்டு குழந்தைங்க வந்து ஆடி அரங்கேற்றம் பண்ணுறாங்க. அது போக இங்கே உள்ளூர் வாசிகள், வெளியூர் வாசிகள் அத்தனை பேரும் இங்கே வந்து ராமரை தரிசனம் பண்ணி அருள் பெற்றுட்டு போகிறாங்க. இந்த வியூ பார்க்குற நீங்களும் கண்டிப்பாக இந்த காட்டுராமர் arugankulam காட்டுராமர் கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணி அருள் பெற்று போகணுன்னு நான் கேட்டுக்கிறேன்.